சூப்பரான நாட்டுக்கோழி முட்டை வெங்காய தக்காளி பொடி மாஸ், சூப்பரான பொடி மாஸ். என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பொடி மாசு வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். Welcome back to my channel. இப்போ நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டையில் வந்து பொடி மாஸ் செய்ய போகிறோம். பொடி மாஸ் வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டையை நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கணும். அதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, கொஞ்சமாக புதினா தழை, ரெண்டு முட்டை எடுத்துருக்குறோம், ஒரு பச்சை மிளகா, ரெண்டு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி. நம்ம பொடி மாசம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோங்க. இதில் இந்த பொடி மாசில் வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம், ரெண்டு முட்டை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா தழை சேர்த்துட்டோம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்துக்கிறோம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதாக கூட வந்து தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சுவைக்கு சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஒரு கடாயில் இது கொஞ்சம் ஆயில் போட்டு இதை ஊற்றி நம்ம கிளற போகிறோம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கினுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சு அதில் நம்ம கொஞ்சம் ஆயில் போட்டு நம்ம பொடி மாஸ் கிண்ட போகிறோம். மேக்ஸிமம் வெங்காயம் தான் போடுவாங்க, தக்காளி சேர்க்க மாட்டாங்க. தக்காளி சேர்த்தோம்னா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் பொடி மாசுனுடைய டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பொடி மாசு கொஞ்சம் உபரியாகவும் வரும், உபரியாக வரும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப சேர்க்கக்கூடாது. ரெண்டு முட்டைனா ஒரு சின்ன தக்காளி, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, ரெண்டு முட்டைக்கான அளவு. இந்த அளவில் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பெரிய பெரிய ஹோட்டலுங்களாம் இந்த மெத்தடில் செய்வாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக வீட்டில் யாரும் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, நிறைய தெரியாது, செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்மளுக்கு உபரியாகவும் வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், பொடி மாசு நம்ம செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுட்டோம். அடுப்பில் ஒரு சின்ன கடாய் வச்சிட்டோம். அதில் கொஞ்சமாக ஒரு ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டோம். ஆயில் நல்லா சூடு ஏறுது. சூடு ஏறின பிறகு இந்த மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த முட்டை கலவையை நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்க, ஆயில் சூடு ஏறிடுச்சு. ஆயில் சூடு ஏறின பிறகு இந்த பொடி மாசுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த ஸ்பெஷல் அல்டிமேட் கலவையை வந்து நம்ம அதில் சேர்த்துட்டோம். சேர்த்து நம்ம நல்லா கிண்டிக்கலாம். ரொம்ப அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருங்க. ஒரு தக்காளி போட்டு பாருங்கள், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உபரியாகவும் கிடைக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். முட்டைக்கான அளவு இதே நீங்கள் எக்ஸ்ட்ரா செய்யணும், இதுக்கேற்ற மாதிரி அளவு கூட்டிக்கலாம். ஒரு முட்டைக்கு அதே மாதிரி குறைச்சிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, உப்பு, ஒரு கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு முட்டை இதாங்க அளவு.
பாருங்கள், நல்லா கிண்டிக்கணும். அந்த முட்டை நல்லா நம்மளுக்கு வெந்து வச்சுருந்தா பொடி மாஸ் வந்து நல்லாயிருக்கும். அந்த ஒரு தக்காளி போட்டதுனால நம்மளுக்கு பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஒரு தக்காளியால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் உபரியாக கிடைக்கும். ப்ளஸ் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மேக்ஸிமம் யாரும் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு சில ஹோட்டலில், ஒரு பெரிய பெரிய ஹோட்டலில் ஃப்ளேவருக்காக கண்டிப்பாக இந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இது நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறோமோ இல்லையோ, வீட்லேயும் நம்ம செஞ்சுருக்க மாட்டோம், ஹோட்டல்லையும் செஞ்சுருக்க மாட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சில ஹோட்டலில் கண்டிப்பாக ஃப்ளேவருக்கு சேர்ப்பாங்க. கலர்ஃபுல்லாக நல்லா லுக்காக இருக்கும். பாருங்கள், நம்ம எதிர்பார்த்த அல்டிமேட்டான முட்டை வெங்காய தக்காளி பொடி மாஸ் அல்டிமேட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ரெண்டு முட்டை தான் ஊற்றணும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை அந்த வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தான் கிடச்சிருக்கோம். ஒரு தக்காளி போட்டோம். நம்மளுக்கு பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது, கொஞ்சம் உபரியாகவும் வந்துருக்குது, ப்ளஸ்ஸு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா நான் இதை எத்தனை முறை ட்ரை பண்ணிக்கிறோம், இப்போ தான் இந்த பதிவை நம்ம வீடியோவில் போடுறோம். வெளியில் ஹோட்டலில் எங்கேயும் இந்த இதில் இந்த ஃபாலோ பண்ணி நம்ம சாப்பிட்டதில்ல, வீட்லேயும் சாப்பிட்டதில்ல. இது நம்மளாக ட்ரை பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கலர்ஃபுல்லான உபரியாக டேஸ்டியான முட்டை வெங்காய தக்காளி பொடி மாஸ் ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு முட்டைக்கு என்னென்ன அளவு நம்ம சொல்லியிருக்கிறோம் அந்த அளவு ஃபாலோ பண்ணிங்க. அதிகமாக முட்டை சேர்க்கணும்னா இதை அப்படியே ப்ளஸ் பண்ணிங்க. ஒரு முட்டை ரெண்டு முட்டைக்கான அளவு இது. அதிகமாக சேர்க்கணும்னா இதை அப்படியே கூட்டிங்க. செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றிங்க. வாங்க சாப்பிட்லாம்.
சூப்பரான நாட்டுக்கோழி முட்டை வெங்காய தக்காளி பொடி மாஸ், சூப்பரான பொடி மாஸ். என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த பொடி மாசு.